இட்லி தோசைக்கு பதிலாக இந்த மாதிரி வித்தியாசமான பிரேக்ஃபாஸ்ட் பண்ணி கொடுத்து பாருங்கள். வீட்டில் எல்லோரும் ரொம்ப ஆசைப்பட்டு சாப்பிடுவாங்க. இது வந்து பண்ணுறதுக்கு ரொம்ப டைமே ஆகாது, ஈஸியாக பண்ணிடலாம். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் சூடாக சாப்பிட்டீங்கன்னா சட்னி சாம்பார் எதுவுமே தேவைப்படாது, சும்மாவே சாப்பிட்றலாம். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் மெஷரிங் கப்புக்கு 1/4 கப் சேமியா எடுத்திருக்கேன். இது வந்து வறுக்காத சேமியா. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு சேமியாவை நல்லா வறுத்து விடணும். சேமியா வந்து நல்லா கலர் மாதிரி வரது வர வறுக்கணும். சேமியா வந்து இப்போ கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துட்டு இதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. அது வந்து கொஞ்சம் ஆறட்டும். அதே பேனில் வந்து மெஷரிங் கப்புக்கு 1/4 கப் ரவை எடுத்திருக்கேன். இது வந்து வறுக்காத ரவை. இதை வந்து ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுறணும். இந்த ரவை வந்து நல்லா வாசம் வரது வர வறுக்கணும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சு ரவையை நல்லா வறுத்து விடுங்க. மெஷரிங் கப்புக்கு அரை கப் சேமியா எடுத்திருக்கு. அதே அளவு தான் ரவையும் எடுத்திருக்கு. நீங்கள் வந்து எந்த கப்பில் அளக்கீங்களோ அதே கப்பில் வந்து அளந்து எடுத்துக்கோங்க. இந்த அளவில் வந்து நீங்கள் பண்ணினீங்கன்னா மெல்லுசான அடை வந்து 6 வரும். உங்களுக்கு எத்தனை அடை வேணுமோ அதுக்கேற்றாப்புல நீங்கள் வந்து ரவையையும் சேமியாவும் கூட்டி போட்டுக்கோங்க. இப்போ ரவை வந்து நல்லா வறுத்து வந்துட்டு வாசம் வர்றது வர வறுத்தோன்னே அதை வந்து சேமியா கூட போட்டுருங்க. ரவையை வந்து சேமியா கூட சேர்த்த உடனே அது கூட வந்து 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்க்குறேன். தயிரை வந்து போட்டுட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தயிர் வந்து எல்லா இடத்துலையும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். தயிர் வந்து நல்லா மிக்ஸ் ஆன பிறகு தான் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். இப்போ தயிர் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துட்டு ஒரு 1/4 கப் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியை வந்து ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நிறைய தண்ணி சேர்க்கக்கூடாது. ஏன்னா இதை வந்து நம்ம அடை மாதிரி தான் தட்டி எடுக்க போகிறோம், தோசை மாதிரி ஊற்ற போகிறதில்ல. அதனால் தண்ணி வந்து பார்த்து ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ இந்த மாதிரி பதத்தில் தான் இருக்கணும். இதை வந்து நம்ம 10 நிமிஷம் மூடி வைக்கும்போது இதோடி கொஞ்சம் அது வந்து கெட்டியாகி வந்துடும். இந்த மாதிரி பதத்தில் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு தட்டு வச்சு மூடி வச்சிடணும். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சுருங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் இதை வந்து திறந்திங்கன்னா இது வந்து கொஞ்சம் கெட்டியாகி இருக்கும். இது கூட வந்து ஒரு பாதி பெரிய வெங்காயத்தை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பாதி கேரட்டை வந்து துருவி சேர்த்துருக்கேன். இது கூட நீங்கள் வந்து ஸ்வீட் கார்ன் போடணுன்னாலும் போட்டுக்கிடலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 2 பச்சை மிளகாயும் கொஞ்சம் கொத்தமல்லியும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பச்சை மிளகா வேண்டான்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் நல்ல மிளகு பொடி போட்டுக்கிடுங்க. 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு போட்டிருக்கேன்.
இப்போ வந்து உப்பு சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இதுக்கு பதிலாக சாட் மசாலா போடணுன்னா போட்டுக்கிடலாம். உங்களுக்கு வந்து எந்த டேஸ்ட் பிடிக்குமோ அது வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதில் உள்ள தண்ணியே நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி பதத்துக்கு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதில் வந்து சோடா எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இது பிசைஞ்ச உடனே நம்ம வந்து அடை தட்டி எடுத்துடலாம். அடுப்பில் வந்து ஒரு மினி ஊத்தப்ப பேன் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து தோசை பேன் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. அதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எடுத்துக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். இப்போ நான் வந்து இந்த ஒவ்வொரு குழியிலையும் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் வந்து சூடாகி வந்த உடனே அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேமியா போடுறேன். இது வந்து இந்த சேமியா போடுறதுனால நம்ம வந்து அடை சாப்பிடும்போது வெளியே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட் வந்து வித்தியாசமாக இருக்கும். அதனால தான் இதில் வந்து சேமியா போடுறோம். உங்களுக்கு வந்து வேண்டான்னா நீங்கள் வந்து இது போடாமல் விட்டுறலாம். இந்த சேமியா வந்து கொஞ்சம் பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம வந்து அடை தட்ட ஆரம்பிக்கணும். சேமியா வந்து பொரிஞ்சிகிட்டு இருக்க டைமில் அடை மாவு வந்து குட்டி குட்டி பாலாக உருட்டி வச்சுக்கோங்க. அப்போனா உங்களுக்கு அடை தட்டும்போது ஈஸியாக இருக்கும். நான் வந்து இப்போ அந்த பேனில் தான் டைரெக்டாக அடையை வந்து தட்ட போகிறேன். சேமியா வந்து கொஞ்சம் பொரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு இந்த ஒவ்வொரு குழியிலையும் ஒவ்வொரு குட்டி குட்டி பாலை வச்சுட்டு நம்ம விரலை வச்சு அழுத்தி விரித்து விடணும். உங்களுக்கு வந்து கை சுடுன்னு பயமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டில் எண்ணெய் தடவி அதில் வந்து தட்டிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்து அப்புறம் போட்டுக்கோங்க, பேனில் போட்டுக்கோங்க. இந்த குழி வந்து எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு ஃபுல்லாக விரித்து விட்டுறணும். அப்போ தான் ஷேப் வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். கை வந்து பேனில் படாமல் பார்த்து தட்டி விட்டுக்கோங்க. இதே மாதிரி 4 குழிலையும் அடையை வந்து தட்டிக்கிடணும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டே வேக வைக்கணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரது வர வேக வைக்கணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா வேகாமல் இருக்கும். இப்போ 4 அடையும் தட்டியாச்சு. இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்த பிறகு நம்ம வந்து திருப்பி விட்டுறலாம். இதுக்கு மேலேயும் கொஞ்சம் சேமியா வந்து தூவிக்கோங்க. அப்போ தான் ரெண்டு பக்கமும் நல்லா சாப்பிடும்போது கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ ஒரு பக்கம் வந்து வெந்து வந்துட்டு நம்ம வந்து இதை வந்து திருப்பி விட்டுறலாம். ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். அது வர வேக விடணும். இப்போ திருப்பி விட்டுட்டு அந்த பக்கமும் நல்லா வேகிறதுக்காக விட்டுருங்க. இதுக்கு வந்து நீங்கள் கார சட்னி வச்சு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் சுட சுட சாப்பிடும்போது நீங்கள் வந்து சும்மா சாப்பிட்டாலே டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம வந்து இதில் பச்சை மிளகாலாம் சேர்த்துருக்கோம், வெங்காயம் கேரட் எல்லாம் இருக்கிறதுனால சும்மா சாப்பிடும்போதே டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் பண்ணலாம், ஸ்நாக்ஸுக்கும் பண்ணி கொடுக்கலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துட்டு இந்த அடையை வந்து நம்ம வெளியே எடுத்துடலாம். சுட சுட பரிமாறுங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு அடை எடுத்து நான் இப்போ உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு தெரியும். நம்ம வந்து சோடா எதுவுமே சேர்க்கலை, அப்படி இருந்துமே இது நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.